Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். வள்ளல் பெருமான் வாழ்க்கை வரலாறு மற்றும் வள்ளல் பெருமான் வாழ்வில் நிகழ்ந்த அதிசயங்கள் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இதுவரையில் 3 பாகங்கள் வெளிவந்துள்ளது. 4வது பாகம் தற்போது பார்க்க போகிறோம். வள்ளல் பெருமான் வாழ்க்கை முழுவதுமே அதிசயம்தான். வள்ளல் பெருமான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் அதிசயமே. காணொலி முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான தகவல்கள் தாராளமாக இருக்கு. காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாங்க காணொலிக்கு போகலாம். ஒரு சித்தர் காற்றிலே பறந்து வந்து வள்ளலாரை கண்டு சென்றார். வள்ளல் பெருமானார் கடலூர் செல்லும் காலங்களில் பெரும்பாலும் அப்பாசாமி செட்டியார் வீட்டிலேயே தங்குவது வழக்கம். அவர் வீடு தேரடிக்கு அருகில் 4வது வீடாகும். ஒரு சமயம் பெருமானார் கடலூரில் செட்டியார் வீட்டில் தங்கியிருக்கும் போது பங்குனி உத்திரம் வந்தது. கிண்ணி தேர்விழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு செட்டியார் வீட்டிற்கு வந்திருந்த பலர் திண்ணையிலிருந்து உரையாடி கொண்டிருந்தனர். அப்போது யாரோ புதியவர் ஒருவர் ஒளி வீசும் தோற்றத்துடன் விரைவாக வீட்டினுள் நுழைவதை சிலர் பார்த்தார்கள். அவர் யார் என்ற ஐயம் எழுந்தது. திண்ணையில் இருந்தவர்களில் புதுவை உறையூர் துரைசாமி பிள்ளை என்பவர் உள்ளே போய் பார்ப்போம் என்று சொல்லி வந்தவரை பின்பற்றி வீட்டினுள் சென்றார். மற்றும் சிலரும் உடன் சென்றனர். வீட்டினுள் பெருமானாரை தவிர வேறு யாரும் இல்லை. பெருமானாரின் திருமுன்னர் பெரிய லட்டு ஒன்று இருந்தது. துரைசாமி பிள்ளையையும் மற்றவர்களையும் கண்டதும் பெருமானார் அந்த லட்டை சிறிதளவு எடுத்து சுவைத்துவிட்டு மிகுதியை அனைவருக்கும் அளித்தார். யாரோ வந்தாற்போல் இருந்ததே, இங்கு ஒருவரையும் காணோமே என்று துரைசாமி பிள்ளை கேட்க, ஒரு சித்தர் வந்து போனார். அவர் இந்நேரம் காசியில் இருப்பார். அவர் கொடுத்த லட்டுதான் இது என்று பெருமானார் கூறினார்கள். விண்வழி செல்லும் வல்லமையுள்ள சித்தர் வந்து பெருமானாரை கண்டு செல்வதென்றால் பெருமானார் சித்தாதி சித்தர் என்றோ? வந்த சித்தரின் திறத்தை வடலூர் சித்தர் அறிவார், வடலூர் சித்தரின் திறத்தை வந்த சித்தர் அறிவார், மற்ற யாரே அறிவர்?
வள்ளலாரை கண்டு நீதி தேவதை எழுந்து வணங்கிய அதிசயம். அக்காலத்தில் இருந்த சில தமிழறிஞர்களுக்கு வள்ளலாரின் பாடல்களை அருட்பாக்கள் என்று அழைப்பது பிடிக்கவில்லை. போலி மற்றும் அருட்பா மறுப்பு என்ற தலைப்பில் அவர்கள் புத்தகங்கள் எழுதி வெளியிடல் ஆனார்கள். அப்போதுதான் ஆன்மீக வரலாற்றில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அந்த விந்தையான வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. ஆறுமுக நாவலர் என்ற தமிழறிஞர் வள்ளலார் மேல் வழக்கு தொடுத்திருந்தார். வள்ளலாரின் பாடல்களை அருட்பா என்று அழைப்பது தவறு என்பதே அவர் தரப்பு வழக்கு. வள்ளலார் நீதிமன்றத்திற்கே வரவேண்டிய சூழல் நேர்ந்தது. அங்ஙனம் வள்ளலார் நீதிமன்றத்திற்கு வந்தபோது நடந்தது அந்த அதிசயம். இலங்கை தமிழ் அறிஞரான ஆறுமுக நாவலர் செய்துள்ள தமிழ் தொண்டுகள் பல பல. அவை சைவ நெறியை பரப்புவதில் முதன்மை வகித்த பெருந்தகையாளர். தமிழ் உரைநடைக்கு அவர் ஆற்றியுள்ள பங்களிப்பு கணிசமானது. வள்ளலாரின் பாடல்களை அருட்பா என்று அழைப்பது அவர் மனதை உறுத்தியது. 63 நாயன்மார்கள் பாடிய பாடல்கள் அருட்பாக்கள். சேக்கிழாரின் பெரிய புராணம் நாயன்மார்களின் உன்னத வரலாற்றை இனிய கவிதைகளாக எழுதி சொல்கிறது. சைவ சமயத்தை காப்பதையே தம் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தவர் ஆறுமுக நாவலர். சைவ சமயத்தை தழைக்க செய்த அடியவர்களான நாயன்மார்களின் பாடல்களை அழைக்கும் அதே அருட்பா என்ற சொல்லால் வள்ளலார் பாடல்களையும் அழைப்பது சரியா? வள்ளலார் பாடல்கள் அருட்பா அல்ல, மருட்பாக்களே என்று ஆறுமுக நாவலர் கருதினார். வள்ளலார் மேல் அவருக்கு மதிப்பு உண்டு என்பது மெய்தான். என்றாலும் அவரது பாடல்களை அருட்பா என்று கூறுவது மிகையான கூற்று என்பதே நாவலர் கருத்து. நாவலர் தமிழகத்திற்கு வருகை தந்தபோது மஞ்சக்குப்பம் டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் நீதிமன்றத்தில் அருட்பா என்ற வார்த்தை பிரயோகத்தை வள்ளலார் பாடல்களுக்கு அனுமதிக்கல் ஆகாது என்று வழக்கு தொடுத்தார். அன்பர்கள் திகைத்தார்கள். வள்ளலாருக்கு எதிராக நூல் எழுதியவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போது மஞ்சக்குப்பத்தில் டிஸ்ட்ரிக்ட் முன்சிப்பாக பணியாற்றிய முத்துசாமி ஐயர் என்பவர் நேர்மைக்கும் நாணயத்திற்கும் புகழ் பெற்றவர். மக்களிடம் பெரும் செல்வாக்கு உடையவர். அவர் எந்த வழக்கை குறித்து எப்படி தீர்ப்பு சொன்னாலும் அது சரியாக இருக்கும் என்று மக்கள் கருதினார்கள்.
ஆறுமுக நாவலர் வள்ளலார் தொடர்பான வழக்கு நடைபெற்றது. முத்துசாமி ஐயர் இருதரப்பு வாதங்களை மிக கவனமாக கேட்டார். அப்படி கேட்டது மட்டுமல்ல, அப்போது வேறு ஒரு விஷயத்தையும் அவர் மிக கூர்மையாக கவனித்தார். அவர் கவனித்த விஷயம் அவரை சிந்தனையில் ஆழ்த்தியது. வள்ளலார் நீதிமன்றங்களுக்கு வந்தவர் அல்ல. தம் பாடல்கள் தொகுக்கப்படுவதையே தொடக்கத்தில் அவர் அனுமதிக்கவில்லை. அன்பர்கள் வற்புறுத்தியதனால்தான் தம் பாடல்களை தொகுக்க அவர் அனுமதி அளித்தார். அருட்பா என்று பெயரிட்டு தொகுத்ததால் அல்லவா இப்போது அவர் நீதிமன்றத்திற்கு வரவேண்டிய நிலைமை நேர்ந்துள்ளது. இறை சிந்தனையன்றி வேறு எந்த சிந்தனையும் இல்லாத வள்ளலார் ஒளிவீசும் முகத்துடன் நீதிமன்றத்தின் உள்ளே நுழைந்தார். அங்கே ஏற்கனவே ஆறுமுக நாவலர் வந்து அமர்ந்திருந்தார். வள்ளலார் நீதிமன்றத்தில் நுழைந்ததும் அங்கு இன்னதென்று அறியாத ஒரு தெய்வ சாநித்தியம் உணரப்பட்டது. நீதிமன்றத்தில் இருந்த அனைத்து மக்களும் அவருக்கு மரியாதை தெரிவிக்கும் வண்ணம் எழுந்து நின்றார்கள். நீதி வழங்கும் பொறுப்பில் இருந்த முத்துசாமி ஐயரும் தன்னை மறந்து எழுந்து நின்றார். அது மட்டுமில்ல, வள்ளலாருடைய பாடல்கள் அருட்பாக்கள் அல்ல என்று யார் வழக்கு தொடுத்திருந்தாரோ அந்த ஆறுமுக நாவலரும் வள்ளலார் வந்தபோது தம்மை அறியாமல் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியை வேறு யாரும் கவனித்தார்களா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் நீதி வழங்கும் பொறுப்பில் இருந்த முத்துசாமி ஐயர் இதை கவனிக்க தவறவில்லை. வழக்கு விசாரணை நடைபெற்ற போது வள்ளலார் நீதிமன்றத்தில் நுழைந்தபோது அனைவரும் எழுந்து நின்றது இருக்கட்டும், ஏன் வழக்கை தொடுத்த நாவலரே எழுந்து நின்றார் என்று நாவலரிடமே கேட்டார் முத்துசாமி ஐயர். வள்ளலாரின் தவ சக்தியை தான் சந்தேகிக்கப்படவில்லை என்றும் அவர் தூய துறவிதான் என்றும் அவரது பாடல்களை அருட்பா என்று அழைப்பது குறித்து மட்டுமே தமக்கு மறுப்பு என்றும் நாவலர் தெரிவித்தார். அதையே சான்று ஆதாரமாக கொண்ட முத்துசாமி ஐயர் வழக்கு தொடுத்தவராலும் மதிக்கப்படும் உயர் நிலையில் உள்ள வள்ளலார் எழுதியவற்றை அருட்பா என்று அழைப்பதில் தவறு ஏதும் இல்லை என்று தீர்ப்பளித்தார். வள்ளலார் அன்பர்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர்.